இன்னைக்கு கேழ்வரகு வச்சு இட்லி தாங்க பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ராகின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு நம்ம கூழ் காசி குடித்தோன்னா நமக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுன்றவங்க இந்த மாதிரி இட்லி செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் எடுத்திருக்கிற அதே மாதிரி டம்ளர், உங்கள் வீட்டில் என்ன டம்ளர் இருக்கோ அந்த டம்ளர் எடுத்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி எடுத்துக்கிட்டேன். முக்கால் டம்ளர் பார்த்தீங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டாங்க. முக்கால் டம்ளர் கரெக்டாக. நீங்கள் இட்லி அரிசி இருக்குதுன்னா ஒரு டம்ளர் சமமாக போட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எல்லாத்தையுமே ஒன்றாவே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா இதில் ஜவ்வரிசியும் சேர்க்க போகிறோம். முதல் இதை பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ராகி ரொம்பவே சுத்தமாக இருந்தது, கல் எடுக்க வேண்டிய வேலை இல்லை. இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா கல் இருக்குதான்னு செக் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. ஊற வச்சுட்டு அப்புறமா எப்பவுமே சிறுதானியத்தை க்ளீன் பண்ணக்கூடாது. அதனால் முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, ஜவ்வரிசி வந்து சும்மா கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் இல்லை அரை டம்ளருக்கும் கம்மியாக போட்டுக்கிட்டேன். சரிங்களா? நார்மல் வாட்டர் ஊற்றி வச்சுட்டு 5 மணி நேரமாவது இந்த வந்து சிறுதானியெல்லாம் ஊறினா தான் ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹெல்த் பெனிஃபிட் கரெக்டாக கிடைக்கும். 5 மணி நேரம் ஊற வச்ச பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் செய்கிறோம் அப்படின்னா மார்னிங் தான் எப்போவுமே கேழ்வரகு இட்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. அதனால் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 5 மணி போல் ஊற வச்சுட்டிங்கன்னா நைட் ஒரு 10 மணிக்கா நம்ம தூங்குற டைமில் மாவை அரைச்சி வச்சுட்டு போயிட்டோன்னா சூப்பராக வந்து புளிச்சிருக்கும். காலைல இட்லி செஞ்சுக்கலாம். இந்த பதத்துக்கு மாவை அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் கையில் எடுத்து காட்டுறேன், ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இந்த பதத்தில் நீங்கள் அரைச்சி வச்சுடுங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக புளிச்சிடும். அதனால் நம்ம நார்மலாக இந்த மாதிரி வச்சுட்டு மார்னிங் எழுந்து பார்க்கும்போது பாருங்களேன், மாவு சூப்பராக வெண்ணெய் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி ஊற்றுனீங்கன்னா அதில் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிப்போம் இந்த டைமில். ஏன்னா நைட்டே ஆட் பண்ணி வச்சுருந்தோன்னா ரொம்ப புளிச்சிடும். அதனால் மார்னிங்காக ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு பாருங்களேன், நமக்கு இந்த மாதிரி மிக்சிலேயே எந்த அளவுக்கு சூப்பராக அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்பப்போ சமைச்சு அப்பப்போ அரைச்சி செய்கிறதுனால ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் அதிகம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரியான வீடியோஸுக்கும் டிப்புக்கும் என்னோட சேனலை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு வேர்க்கடலை சட்னி அரைச்சிருந்தேன். மோஸ்ட்டாக கார சட்னி ரொம்பவே பெட்டராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.